சாயப்பாவோட நேரடி தரிசனம் அடுத்த 48 நாட்களுக்குள்ள நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் அந்த தரிசனத்தை பார்த்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கர்மா பாதி அழிச்ச மாதிரி. இதை எல்லாராலையும் இந்த தரிசனத்தை பார்க்க முடியாது. அதுக்கு உரிய வழிகளையும் என்ன செய்யணுன்ற செயல்களையும் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இதை திருப்பி திருப்பி நான் ரிப்பீட் பண்ண மாட்டேன். இன்னையிலேருந்து நாள் கவுண்ட்டு. ஸோ இந்த ஆடியோவை பார்க்குறவங்களுக்கு தான் இன்னிலேருந்து நாள் ஸ்டார்ட் ஆகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால் தயவு செய்து இதை யாருக்கும் எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இன்னொருத்தவங்க வாழ்க்கையில் மாற்றத்தை இந்த பதிவு மூலமாக அது நீங்கள் கொண்டு போய் சேர்க்குறீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கானதாக இருக்கும். ஆனால் ரொம்ப முக்கியமானது, இதில் உண்மையான சம்பவங்கள் ரெண்டு இருக்கு. நானும் இதை அனுபவிச்சிருக்கேன், இன்னொரு சாய்ராமும் அனுபவிச்சிருக்காங்க. நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்கள் வாழ்க்கை மாறும். சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை சனிக்கிழமை நாம் அந்த வாரத்துக்கு உண்டான அத்தனை சுய பரிசோதனையும் நம்ம செய்வோம். ஒரு ஆடியோவில் கொடுத்துருந்தேன், ஆனால் அதிகமாக அதை பற்றி நான் பேசலை. எதுக்குன்னா இந்த வாரம் ஆரம்பித்தது சண்டே டு இந்த சாட்டர்டே வரைக்கும். அப்போ சண்டேல இருந்து ஒவ்வொரு நாளும் நாம் யாருக்கிட்ட எப்படி ரியாக்ட் பண்ணோம், எத்தனை பேரை மனசார வாழ்த்தணும், எத்தனை பேருக்கு எதிராக கொந்தளிச்சோம், மற்றவங்க மூலமாக எவ்வளோ கஷ்டத்தை நாம் அனுபவித்தோம், நாம் எத்தனை கஷ்டத்தை மற்றவங்களுக்கு கொடுத்தோம். ஸோ இது மாதிரி பல வழிகளில் இந்த சுய பரிசோதனை இருக்கும். இது எதுக்கு இந்த சுய பரிசோதனைனா, ஒவ்வொரு வாரமும் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்க. அப்போ அது போல இந்த வாரத்தில் நீங்கள் மற்றவர்களுக்கு எந்த அளவுக்கு தீங்கு செஞ்சீங்க, மற்றவங்க எந்த அளவுக்கு உங்களை தீங்கு செஞ்சாங்க, எத்தனை பேர்கிட்ட கோபமாக பேசுனீங்க, எத்தனை பேர்கிட்ட பொறாமையாக பார்த்தீங்க, எத்தனை நல்லது எத்தனை கெட்டது, மனசால எத்தனை கெட்டது, இல்லை வேற ஏதாவது விஷயத்துல எத்தனை கெட்டது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கமெண்ட்டை சொல்ல வேண்டாம். எனக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்புறேன்னா அனுப்புங்க, இல்லைன்னா உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு 10 பேர்கிட்ட கோவப்பட்டீங்கன்னா 10 பேர்கிட்ட கோவப்பட்டேன், 4 பேர்கிட்ட அன்பாக பேசினேன். ஆக மொத்தம் இந்த வாரம் ஆவரேஜாக கொஞ்சம் டென்ஷனாக தான் போச்சு இல்லையா? சில பேருக்கு சந்தோஷமாக போச்சு, சில பேருக்கு அமைதியாக போச்சு, சில பேருக்கு எப்பயும் போல போச்சு. இது மாதிரி இது ஒவ்வொரு மனுஷனுக்கும் தன்னை சுய பரிசோதனை செய்வதன் மூலம் அவ வாழ்க்கையில நிறைய தவறுகளை தவிர்க்கிறான். ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கணும், நம்ம எந்த விஷயத்தை செஞ்சாலும் கடவுள் நம்ம கிட்ட நெருங்குற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். நீங்க எதை வேணாலும் செய்யுங்க, ஆனா இந்த விஷயத்த கடவுளுக்கு பிடிக்குமா, கடவுள் நம்ம கிட்ட நெருங்குவாரா, இது மட்டும்தான் அடிப்படை தாட்ஸாக இருக்கணும். இதை வச்சு தான் உங்களுக்கு எந்தெந்த விஷயங்களை நீங்கள் நினைக்கணும், எதை எதை செயல்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கே நீங்கள் வர முடியும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் நீதி அப்படின்றது வித்தியாசப்படுது. குடித்தவனுக்கு ஒரு நீதி, குடிக்காதவனுக்கு ஒரு நீதி. குடித்தவன் என்ன சொல்லுவான்னா, நான் மட்டும்தானே கெட்டு போகிறேன், வேற யாரையாவது நான் வந்து கஷ்டப்படுத்தியிருக்கேன்னா அப்போது நான் பண்ணது சரி அப்படின்னு அவனோட வாதம் பெருசாக இருக்கும். குடிக்காதவன் என்ன சொல்லுவான், நான் என்ன குடிக்கிறேன்னா என் குடும்பத்தை எவ்வளோ பார்த்துக்கிறேன், எப்படி பார்த்துக்கிறேன், மற்றவங்களை கஷ்டப்படுத்தியாவது என் குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுருக்கேன்ல, என்னோட மனைவியை சந்தோஷமாக வச்சுருக்கேன், என் குழந்தைங்களை சந்தோஷமாக வச்சுருக்கேன்னு இவன் இப்படிப்பட்ட வாதம். இப்போ ரெண்டு வாதமும் முட்டாள்தனமான வாதன்றது யாருக்கும் தெரியாது. அப்போ நீங்கள் உங்களுக்கு நீதிபதியாக ஆகக்கூடாது, அது வேஸ்ட்டு. ஸோ என்னைக்கு நீங்கள் செய்கிற தப்புகளை சரின்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கே உங்கள் வாழ்க்கை தப்பாக போயிடுச்சுன்னு அர்த்தம். ஆனால் இது எல்லாமே நம்ம புத்தி இல்லாமல் சில வாதத்தை வச்சு நம்மளை நாம் காப்பாற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் ரியல் ஃபேக்ட் அது இல்லை. உங்களுக்கு நீங்களே உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையை கடவுளோட பார்வையில் இருந்து தப்பிச்சுக்கிறீங்க. அப்போ கடவுளோட பார்வை எப்போ உங்களுக்கு தேவைப்படுது? என்னைக்கு அதிகப்படியான துக்கத்திலையும் துன்பத்திலையும் சுழண்டு சுழண்டு இருக்கீங்களோ, அன்னைக்கு உங்களுக்கு இது தேவைப்படுது. அது வராதுன்னு நினைக்கிறோம் இப்போ, ஆனால் வந்துடுச்சு. 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நினைச்சோம், நான் சந்தோஷமாக தான் இருப்பேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஐம் டோட்டலாக ஹாப்பி அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு நிலைமை மாறி இருக்கா இல்லையா? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். 2015 எப்படி இருந்தோம், 2020 எப்படி இருக்கோம், இப்போ ப்ரெசன்ட் 2024 இதில் எப்படி இருக்கிறோம்? நேற்று இருந்த சந்தோஷம் இப்போ இல்லை, இல்லை நேற்று நடந்த சோகம் இப்போ இல்லை. ஸோ மாற்றம் ஒன்றே மாறாதது. யாரெல்லாம் மேலே இருக்காங்களோ அவங்களாம் கீழே வருவாங்க, யாரெல்லாம் கீழே இருக்காங்களோ அவங்கெல்லாம் மேலே வருவாங்க. ஸோ எல்லா விஷயமும் ஒரு சைக்கிள் மாதிரி தான். சைக்கிள் எப்படி போகுது? அந்த டயர் பார்த்தீங்கன்னா மேலே போய் கீழே வந்து, மேலே போய் கீழே வந்து, மேலே போய் கீழே வந்து. ஸோ ஃபிக்ஸடாக இருக்க முடியாது. ஃபிக்ஸடாக இருந்தால் நகரவே முடியாது. ஸோ மாற்றத்தை நாம் ஏற்படுத்துகிறோமோ இல்லையோ, நிறைய வாழ்க்கையில் சில மாற்றத்தை நிர்பந்தத்தின் மூலமாக நாம் ஏற்படுத்திக்கிறோம் அப்படின்றது தான் உண்மை. அதுக்கு சரியான புரிதலும் சரியான வழிகாட்டியுமா நம்ம சாயப்பா இருக்காரு. நீங்கள் அவருக்கு பிடிச்சமான விஷயத்த செய்யும்போது தான் அவர் உங்கள் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். நான் நிறைய அந்த ஃபீலை அனுபவிச்சிருக்கேன். இங்கே இருக்கக்கூடிய நம்ம அன்பே சாய் சொந்தங்களும் அந்த ஃபீலை அனுபவிச்சிருக்காங்க. ஒரு சாய்ராமுடைய ஒரு பெரிய மிராக்கள் இது பல வருஷத்துக்கு முன்னாடி ஆல்ரெடி 1-2 ஆடியோஸில் சொல்லியிருக்கேன். ஒரு அம்மா நின்றுட்டு இருக்காங்க, ரொம்ப தூரமாக ஒரு பெரியவர், ஒரு வேஷ்டி, ஒரு ஷர்ட்டு, தலப்பாக அதெல்லாம் கட்டிக்கிட்டு நேராக வராங்க. வந்துட்டு இந்த அம்மா கிட்ட ஒரே வார்த்தை சொல்கிறாங்க, உன் பொண்ணுக்கு கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணியிருக்க, அது நடக்குமா நடக்காதான்னு தெரியாமல் ரொம்ப கலவரத்தில் இருக்க. நான் சொல்கிற அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், கவலை இல்லாமல் பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு போய் சேரு. அதாவது இந்த அம்மா அந்த ஊர் கிடையாது, வேற ஊர் அம்மா, வேற ஊருக்கு போயிருக்காங்க. ஏதோ சில விஷயத்துக்காக பேச முடிச்சுட்டு போகிறாங்க. இப்போ ஏதோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு இடத்துல இந்த விஷயம் நடக்குதுன்னா யோசிச்சு பாருங்களேன், புல்லரிக்குது இல்லை? இங்கே பாருங்க, அன்பே சாயில சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் 100% சத்தியமான உண்மைகள்.
100%. ஏன்னா நான் ஒரு காலத்தில் கடவுளை பற்றி முழுமையாக நம்பாமல் இருக்கும்போது யாராவது ஒருத்தங்க அப்படி சொன்னாங்கன்னா, நல்ல பூ சுத்துறான், நல்ல பூ சுத்துறா, நல்ல உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டே உருட்டிக்கிட்டே இருக்கா அப்படின்ற மாதிரி. ஆனால் இது பொய்யா இருந்தால் ஓகே, ஆனால் உண்மையாக இருந்தா அப்போல்லாம் நான் நம்பலை பெருசா. ஏன்னா அன்னைக்கு கடவுள் என் பக்கம் திரும்பலை, அதனால் எனக்கு எதுவுமே புரியல. இன்னைக்கு கடவுள் என் பக்கம் திரும்பி இருக்காங்க அப்படின்றதால எனக்கு எல்லா விஷயமும் சாத்தியமாக படுது. அதுக்காக எல்லாத்தையும் நான் நம்புறவனும் இல்லை. எதெல்லாம் அவர் காட்சிப்படுத்துகிறாரோ அதை நான் நம்புகிறேன். அதே போல் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க. வேற எப்படி வேணாலும் இருப்பாங்களே தவிர சாயப்பா பற்றியோ இல்லை என்கிட்ட ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறதை பற்றியோ 100% பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு நினப்பு 100% எனக்கு இருக்குது. ஏன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நாம் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்றது உண்மை. அப்படி இருக்கிற ஒரு இடத்துல யாருமே பொய் சொல்ல மாட்டாங்க. அப்போது அந்த அம்மா யாருன்னு தெரியும், அந்த அம்மாவை யாருன்னு அவருக்கு தெரியாது, இவங்களுக்கு யாருன்னு தெரியாது. வேற ஊரில் ஒருத்தர் வந்து சொல்லணும், ஒரு காசு வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு, காசு வேறு கொடுத்துட்டு போயிருக்காரு. இது அந்த அம்மா சொன்ன உண்மை. நான் எதுக்கு இவ்வளோ தூரம் சத்தியம் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்கன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு உண்மையில் இப்போ நான் சத்தியம் பண்ண பாருங்க, சத்தியமாக என்னால் முடியல. ஆனால் சத்தியம் பண்ணக்கூடாது, சத்தியம் பண்ணவே கூடாது. நான் மீறி சத்தியம் பண்ணுறேன் அப்படின்னா அந்த சத்தியம் பண்ணுறதால வரக்கூடிய தண்டனையை நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன்னு அர்த்தம். அப்போ ஏன் தயாராக இருக்கேன்னா, நீங்கள் நம்பாதவங்க கூட நம்பணும், சாயப்பா என்னை நெருங்குறாருன்னு நம்பணும். புயல் நெருங்குனா எவ்வளோ பெரிய ஆபத்து, சாயப்பா நெருங்குனா எவ்வளோ பெரிய ஆபத்துல இருந்து காப்பாற்றுவார் தெரியுமா? புயல் வந்து ஆபத்தை கொடுக்கறது, சாயப்பா நெருங்கினா ஆபத்துல இருந்து காக்கிறது. ஸோ ஒரு புயல் போல வருவார். நீங்கள் ஒன்றும் இல்லை, அவரோட நம்பிக்கையோட இருங்க. அவருக்கு பிடிச்சமான விஷயத்தை மட்டும் செய்யுங்க. சேலஞ்சாக நான் சொல்கிறேன், யாருக்கு வேணாலும் சேலஞ்சு விடுறேன். ஆனால் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்ளை ஆகும். 15,000 ரூபாய் மதிப்புள்ள, சாரி 20,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு டிவி ஃப்ரீ.
தீபாவளி ஆஃபரில், நியூ இயர் ஆஃபரில் அடித்து தள்ளுவாங்க நம்ம மக்கள் எல்லாம். 20,000 ரூபா மதிப்புள்ள டிவி ஃப்ரீ. இப்போ 20,000 மதிப்புள்ள டிவி ஃப்ரீனா எனக்கு அந்த டிவியை மட்டும் கொடுத்துருங்கன்னு சொன்னால் கடைக்காரன் என்ன பண்ணுவான்? கொன்னுடுவான் நம்மளை. அப்போ அந்த 20,000 ரூபாய் டிவி ஃப்ரீயாக வாங்கணும்னா நீ என்ன வாங்கணும்? அப்போ 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே நீ சரக்கு எடுத்தால் 20,000க்கு உண்டான டிவி ஃப்ரீ கொடுப்பாங்க. அப்போது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் தான் அது 20,000 ரூபா உனக்கு ஃப்ரீயாக கிடைக்குது. அதே போல் தான் இங்கே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். எல்லாருக்கும் நான் வந்து உடனே சாய்ப்பா வந்துடுவாரா? நீங்கள் நம்ப மாட்டீங்க, அப்போ வரமாட்டார். நீங்கள் மற்ற மனுஷங்களை மனசளவில் கொடுமைப்படுத்துவீங்க, அப்போ வரமாட்டார். நீங்கள் பொய் சொல்லுவீங்க, அப்போ வரமாட்டார். நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயத்தை தொடர்ந்து செய்ய மாட்டீங்க, அப்போ அவர் வரமாட்டார். அவருக்கு செய்ய வேண்டிய பூஜை முறைகளை மனப்பூர்வமாக செய்ய மாட்டீங்க, அப்போ வரமாட்டார். ஆரத்தி சச்சரிதம் படிக்க மாட்டீங்க, அப்போ வரமாட்டார். ஸோ நல்ல எண்ணங்களை மனசில் விதைக்க மாட்டீங்க, அப்போ அவர் வரமாட்டார். அப்போ வரமாட்டாருன்றதுக்கு இத்தனை அடுக்கடுக்காக வைக்கிற. அப்போ வருவாருன்னா எதெல்லாம் வந்து நீங்கள் செய்யாமல் இருக்கீங்களோ அப்போ வரமாட்டார். எதெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ அப்படி செஞ்சால் கண்டிப்பாக அவரோட தரிசனம் பெற முடியும். ஃபஸ்ட்டு வாட்டி 48 நாள், சாரி, நான் சாப்டர் சச்சரிதம் படிக்கிறேன். படித்து முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு வந்தார். ஒரு பேண்ட்டு ஒரு ஷர்ட்டு போட்டு ரொம்ப மாடர்னாக வந்தார். வேக வேகமாக நம்ம வீட்டுக்கு வந்தார். அவர் வந்து ஒரு பெக்கர்னு சொல்லவே முடியல. வந்தவரை சொல்கிறேன். வந்தார், ட்ரெஸ்ஸு மட்டும் கொடுங்க அப்படின்னாரு. ஆனால் அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே 3 நாளைக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்கோம், யாராவது வந்தாங்கன்னா கொடுக்கணுமே அப்படின்னு. ஏன்னா சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நாம் ப்ரிப்பேர் இல்லாத நேரத்தில் வந்து இந்த டொனேஷனுக்காக வருவாங்க. நாங்கள் இது மாதிரி அந்த ஆசிரமத்துலேருந்து வரோம், குழந்தைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் துணிங்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த டைமில் நமக்கு ஒர்க் ஷெடியூல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ நம்ம வீட்டில் இருக்க மாட்டோம். நாம் எந்த மாதிரி ட்ரெஸ் நமக்கு ஃபிட் ஆகும், எது ஃபிட் ஆகாதுன்னு வீட்டில் அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் போகும். அதனால் இல்லைம்மான்னு சொல்லிடுவாங்க. அதனால் என்ன ஆச்சுன்னா, சரி யாராவது வந்தாங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸஸ் வந்து கொடுத்துருங்கன்னு சொல்லி ஒரு மூட்டை, ஒரு 2 கட்டப்பையில் வந்து வச்சுருந்தோம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி தான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம். சரி யார் வந்தாலும் கொடுத்துருங்க அப்படின்னு. ஆனால் நான் மேலே சச்சரிதம் படிச்சுட்டு இருக்கேன். மேலே இருக்க ரூமில் காலிங் பெல்லு. நான் அந்த நேரத்துக்கு அன்எக்ஸ்பெக்டடாக வரேன். யாருங்க அப்படின்னு கேட்குறேன். ஆ சார், இது மாதிரி வேறு ஊர்லேருந்து நாங்கள் வந்திருக்கோம்.
எங்களுக்கு வந்து ஏதாவது துணி இருந்துச்சுன்னா கொடுக்குறீங்களா அப்படின்னாரு. உடனே ரெண்டு கூடை ரெண்டு கட்டப்பையில் துணிங்க, அந்த துணியை கொடுத்து ஏதாவது புடவைக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு. சரி, அப்புறம் அம்மாட்ட கேட்டு நச்சு பண்ணி, இந்த அம்மா வச்சிருக்குது புடவை இஷ்டத்துக்கு வச்சுருக்குறாங்க, ஒரு புடவை கேட்டால் பெரிய சொத்தே போகிற மாதிரி இல்லை அப்படி இப்படின்னாங்க. அம்மா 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 உடனே வந்து ஒரு புடவை கொடுத்தாங்க. தேடி தேடி கொடுத்தாங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து கொடுத்தாங்க. கொடுத்து அந்த புடவையை அவங்களுக்கு இப்போ இந்த அம்மா யார் கேட்டாலும் புடவை கொடுத்துருவாங்க. அப்போது ஒரு I think 5 இயர்ஸ்க்கு பிஃபோர், 5-6 இயர்ஸ் பிஃபோர் இருக்கும். அப்போ வந்து கொடுத்தவொடனே கொடுத்து முடிச்சுட்டு பார்க்குற வேகமாக போகிறாரு. வேறு எந்த வீட்டுக்கும் போகல. வேறு எல்லா வீட்டுக்கும் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே. நம்ம வீடு லாஸ்ட் வீடு, அந்த ரெண்டு சைடும் வழி இருக்கும். இந்த இடத்துலேருந்து வந்தாருன்னா நம்மளை தாண்டி ஒரு 20 வீடு இருக்குது. இந்த பக்கம் ஒரு 20 வீடு, அந்த பக்கம் மொத்தம் 40 வீடு இருக்குது. எந்த வீட்டுலேயும் மனுஷன் நிற்கல. வேக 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 வேகமாக போகிறாரு. கண்கொள்ளா காட்சி ஸோ நடந்தது. அப்போ என் லைஃப்பில் ஒருத்தர் வராரு அப்படின்னு நான் நம்பும்போது, இன்னொருத்தவங்க இப்படி சொல்லும்போது நான் நம்பாமல் இருக்க முடியுமா? நான் நம்பலைன்னா என்னை விட பைத்தியக்காரன் உலகத்தில் யாருமே இல்லை. ஏன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து அனுபவித்தேன். அதே போல் எக்ஸ்பீரியன்ஸை நீங்களும் அனுபவிக்கணும்னு நான் விரும்புறது தப்பு இல்லைல்ல. அப்போ அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயங்கள் 99.99% உண்மை. அந்த ஏன் ஒரு பாயிண்ட்னா, யாரோ ஏதோ ஒரு விஷயத்த சொல்லும்போது நாம் கொஞ்சம் அதை அப்படியே சொல்கிறோமா இல்லையா நமக்கு தெரியாமல் போகும் இல்லையா? ஏன்னா எதுவுமே 100% கொடுக்கவே கூடாது கமிட்மெண்ட். எந்த கமிட்மெண்ட்டாலும் 99.99 வச்சுக்கோங்க. ஏன்னா சொல்லக்கூடிய விஷயங்களில் உண்மை இருக்கணும். அதனால் பொய்யா போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போ மேக்சிமம் அத்தனை விஷயங்களும் உண்மையான விஷயங்களே. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம வந்து என்றைக்குமே புரிஞ்சுக்கணும் வாழ்க்கையில். அப்போ உங்களுக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் வரணும்னு நான் ஆசைப்படுறேன். உங்களுக்கும் இப்படி ஒரு தெரியாத ஒரு மனுஷர் உங்ககிட்ட வந்து பேசணும். பேசும்போது உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு விஷயம் தோணும். எல்லாரும் தெரியாத மனுஷர்கள் பேசுவாங்க. சில பேர் அட்ரஸ் கேட்க கூட வருவாங்க. உடனே சாய்ப்பா வந்தால் நம்ம சொல்லிட முடியாது. அப்போ உங்கள் மனசில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும். அந்த விஷயத்தால் உங்களோட அந்த உணர்வுகள் கடவுளோட கனெக்ட் ஆகணும், சாய்பாவோட கனெக்ட் ஆகணும். கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அது இயல்பாக நடக்கும். நீங்கள் வந்து கனெக்ட் பண்ண வேண்டாம், அது இயல்பாகவே அந்த கனெக்டிவிட்டி ரொம்ப ரொம்ப அற்புதமாக ரொம்ப சூப்பராக நடக்கும். ஸோ அந்த கனெக்டிவிட்டி தான் நமக்கு இப்போதைக்கு தேவை. அப்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அவர் வருவாருன்ற எதிர்பார்ப்பை பின்னாடி வச்சுட்டு அவர் நம்மக்கிட்ட நெருங்கணுன்ற நினைப்பை முன்னாடி வைங்க. எண்ணங்கள் மூலமாக நெருங்கணும்னு சொல்கிறேன். அப்போது நீங்கள் இந்த 48 நாட்கள், நான் புதுசாக சொல்லணுன்ற அவசியம்லாம் இல்லை, இன்னையில இருந்து 48 நாட்கள் நீங்கள் கடும் கடும் நம்பிக்கையை அவர் மேலே வைக்கணும். கடும் நம்பிக்கை, சும்மா விட்டகோரை தொட்டகோரை அந்த நம்பிக்கை வேண்டாம். அப்படி இருந்தால் காட்சி இருக்காது. கடும் நம்பிக்கை. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா முனிவர்கள் கடும் தவம் செஞ்சால் கடவுள் முன்னாடி வந்து காட்சி அளிப்பாங்க. உண்மை. அது வந்து ஒரு காட்சிக்காக கூட அப்படி திடீர்னு சரஸ்வதி வர மாதிரி, லக்ஷ்மி வர மாதிரி, கிருஷ்ணர் வர மாதிரி அப்படி சொல்லலாம். ஆனால் எதை நினச்சி நாம் கடும் தவம் இருக்கிறோமோ அது நமக்கு நிச்சயமாக கிடைச்சே தீரும். இப்போலாம் நான் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக சாய்பானை புரிய வைக்கிறாரு. எதை நீ அதிகமாக நினைக்கிறியோ, எதை அதிகமாக நம்புறியோ, எதை நீ அதிகமாக தேடுறியோ அது உனக்கு நிச்சயமாக கிடைச்சே தீரும். ஏன்னா அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போயிட்டோம். ஏன் போனோம்னா கடவுள் நம்ம பக்கம் இருக்கிறதால. இப்போ என்னால் அடித்து சொல்ல முடியும், என்ன பண்ணாலும் நம்மளால் செய்ய முடியும், என்ன செய்யணும்னு நினைச்சாலும் நம்மளால் செய்ய முடியும். அந்த அளவுக்கு நமக்கு பெரிய வரமே இருக்குது. இன்னும் ஒரு வருஷத்தில் தமிழ்நாடு ஃபுல்லாக என்னோட பிராண்டை ஒவ்வொரு பிரான்ச்சாக வைக்கணும் அப்படின்னு நினச்சா கூட ஒரு வருஷத்தில் என்னால் கண்டிப்பாக செய்ய முடியும். ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இருக்குதான்றது முக்கியம். நான் வீராப்புக்காக பண்ணக்கூடாது. இல்லை நாம் இப்படி நினைக்கிறோம், எனக்கு வந்து அவர் செய்வாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோட செய்யக்கூடாது. என் ஆழ் மனசில் அந்த ஆசை இருக்கணும். இருந்துச்சுன்னா எனக்கு அது நடக்கும். ஆனால் என்னோடய ஆழ் மனசில் இப்போதைக்கு ஒரு அமைதி மட்டும்தான் இருக்குது. அந்த அமைதிக்காக மட்டும்தான் எனக்கு 1000 பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ண இருக்கக்கூடிய சந்தோஷத்தை விட இந்த அமைதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன்னா கடவுளோட நோக்கம் எப்படிப்பட்டதுன்னு அவருக்கு தான் தெரியுமே தவிர எனக்கு தெரியாது. அதனால் அந்த வழியை நான் போகிறேன். அப்போ நீங்களும் அந்த இடத்துக்கு வரணும்னா எந்த அளவுக்கு கட்டுப்பாடோடு இருக்கணும், எந்த அளவுக்கு மனசை கட்டுப்படுத்தணும், நம்ம எண்ணங்களை எந்த அளவுக்கு சிதற விடாமல் இருக்கணும். இது எல்லாம் செய்ய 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 தான் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு புரிதலுக்கு உட்பட்டதாக இருக்குது. அன்பே சாயில 2019 இருந்து இப்போ வரைக்கும் எந்த பதிவை போட்டாலும் கேட்குற ஆட்கள் இருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா 2019க்கு முன்னாடி இருந்தக்கூடிய வாழ்க்கையும் இப்போ இருக்கிற வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கும்போது இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயங்கள் என் வாழ்க்கையில் இருந்திருக்குதுன்னு எனக்கு தெரியல, என்னை சுற்றி இருக்கிறவங்க சொல்கிறாங்கன்னு. என்னால் ஒரு 50 பேரை சாட்சியாக நிறுத்த முடியும். ஆனால் சாட்சியாக நிறுத்தி அவங்க வாயில் அதை பேசி ஒரு மலிவான விளம்பரத்தை தேட சாயப்பா என்னை தயார் பண்ணலை. நம்பிக்கை இருக்கிறவங்க கேட்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை ப்ரூஃப் பண்ணி தான் அவங்க நம்பணும் அப்படின்னா அந்த நம்பிக்கையை வேண்டான்னு சாயப்பா முடிவு பண்ணியிருக்கிறதா தகவல். அந்த தகவல் கேட்குறீங்களா? ஏன்னா அடிக்கடி இந்த தியானத்தில் இருக்கும்போது ஏகப்பட்ட கன்வர்சேஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, பல விஷயங்கள். ஏன் என் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் இன்னைக்கு வரைக்கும் வந்தாலும் நான் கலங்கலைன்னா என்னுடைய மனது சாய்பாபாவோட மனதோட கனெக்ட் ஆகுது அது தியானம் செய்வதன் மூலமா. அப்போ நீங்கள் தியானம் செய்யலைன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இப்பயும் சொல்கிறேனே, இன்னையில இருந்து 48 நாட்களுக்கு முடியுமா உங்களால்? முடியுமா சொல்லுங்கள். முடிஞ்சதுன்னா பண்ணுங்கப்பா, இல்லைன்னா நோ ப்ராப்ளம். அன்பே சாயில இன்னையிலிருந்து இந்த ஆடியோவில் இருந்து ஒரு ஒரு ஆடியோவையும் நீங்கள் முழுவதும் கேட்கணும், லாஸ்ட்டு வரைக்கும் கேட்கணும். அதில் கேட்டால் மட்டும் பத்தாது, நல்ல நோட்ஸ் எடுத்துக்கணும். என்ன செய்யக்கூடாதுன்னு உங்கள் மனசில் படுதோ அதை செய்யாமல் இருக்கணும். அண்டு 4 மணிக்கு காலையில் எழுந்திருக்கணும். இந்த 4 மணியோட 5 மணி எழுந்திரிச்சா பரவாயில்லையா, 6 இந்த கதையே இருக்கக்கூடாது. 4 மணிக்கு எழுந்திருக்கணும். நீங்கள் குளிக்கிறீங்களோ குளிக்கலையோ, பல்லு விளக்குறீங்களோ பல்லு விளக்கலையோ, கை கால் மூஞ்சி கழுவிட்டு, ஏன்னா கொஞ்சமாவது மூஞ்சில் தண்ணி பட்டாதான், இல்லாட்டி தூக்க கலக்கம் அப்படியே இருக்கும். 4ல இருந்து 4:30க்குள்ளே ஆரத்தி எடுங்க. நீங்கள் குளிக்கலைனாலும் பரவாயில்ல, இப்பயும் சொல்கிறேன், இந்த வெளியிலேருந்து வரக்கூடிய அத்தனையுமே தீட்டுகளே கிடையாது, உள்ளே இருந்து வரக்கூடியது தான் தீட்டுகள். முடிஞ்சால் குளிங்க. குளிச்சா உங்களுக்கு உடம்பு ரெஃப்ரெஷ் ஆகும், குளிர்ச்சி, சூடானது குளிர்ச்சி ஆகும். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக வந்து உடம்பு பாடி ஹீட்டாகவே இருக்கும். வெளியில் குளிர்ச்சினா உள்ள ஹீட்டு, வெளியில் ஹீட்டுன்னா உள்ள குளிர்ச்சி. இதனுடைய இது சயின்ஸ் எனக்கு சரி தெரியல, ஆனால் இது ரியல் ஃபேக்ட். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு டாக்டர்ஸ்ட்டை வந்து கேட்கும்போது பனிக்காலத்தில் ஃபீவர் ஜாஸ்தி ஆகும், இருக்கிற சூட்டை கிளப்பி விடும். அதனால் அது வந்துருமோ இது வந்துருமோன்னு பயம் இல்லாமல் கொஞ்சம் வீசிங் இருக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு 5-6 மணி கூட எழுந்துறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக டைமை கொஞ்சம் 10 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் உங்கள் டைமை கொஞ்சம் பிஃபோர் ஆக்குங்க, எல்லாமே சரியாயிடும். எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஸோ ஆரத்தி, சச்சரிதம், மெடிடேஷன் அது மட்டும் ரெகுலர் பண்ணுங்கள். ப்ளஸ் அன்பே சாய் ஆடியோவில் நம்ம அன்பே சாயில் 2 ஆடியோ கொடுக்குறோம். அடுத்தது சாய் 365ல வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் கொடுக்குறோம். அதுமாதிரி சாய் 365 கேள்வி பதில்னு சொல்லி ஒன்று கொடுக்க போகிறோம். அது ரெகுலராக கொடுக்கணும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா கொஞ்சம் ஒரு ப்ராஜெக்ட் வந்து எனக்கு முடிஞ்சதால் வேறு எதுவும் நியூ ப்ராஜெக்ட் எடுக்கலை. ஏன்னா அந்த நேரத்தை அன்பே சாய்க்கு கொண்டு வரணும்னு சாய்ப்பாட உத்தரவு. அதனால் அடுத்தது சாய் கொடியில் தினமும் நைட்டு 10 மணிக்கு இந்த விஷயத்தை எல்லாம் நாம் இனி கொஞ்சம் முறைப்படுத்த போகிறோம். இதில் எல்லா விஷயங்களையும் நீங்கள் மனதார கேட்கணும். அதுதான் உங்கள் சேலஞ்ச். ஓகே, அன்பே சாயில் 20லேருந்து 30 நிமிஷம், இதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன், நீங்கள் பயப்பட வேண்டாம். இது எல்லாத்தையும் நீங்கள் கேட்கணும். கேட்டு அந்த 48 நாட்கள் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா அந்த 48 நாட்கள் முடியறதுக்கு உள்ளேயே சாயப்பா நிச்சயமாக உங்களை வந்து பார்ப்பார். ஏதோ ஒரு மனிதர்கள் மூலமாக உங்களை வந்து நலம் விசாரிப்பார், இல்லை உங்கள் குழப்பத்துக்கு ஒரு தெளிவு கொடுப்பார். இது எல்லாமே 100% நடக்கும். ஸோ இன்னையிலேருந்து 48 நாட்கள் கவுண்ட் பண்ணிக்கோங்க. I think ஜனவரி 30 வரும்னு நான் நினைக்கிறேன். பட்டு என்னன்றது இன்னையிலேருந்து கணக்கு வைங்க, ஓகேவா? இன்றைக்கி என்னது, டிசம்பர் 14. இன்னையிலேருந்து கணக்கு வைங்க. 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் அன்பே சாய் ஆடியோவையும் சரி, அதில் சொல்லக்கூடிய விஷயத்தையும் சரி நீங்கள் செய்கிறீங்க.
இதில் எந்த சந்தேகமாக இருந்தாலும் சரி, அதை வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் ஆடியோ ஃபார்மேட், அதாவது ஆடியோ கொடுக்குறீங்க இல்லை சேட் பண்ணுறீங்க, அதை வந்து சாய் 365ல ஒரு ஒரு நாளும் 4 மணிக்கு கேள்வி பதில் பாணியில் அதை நம்ம பேசுவோம். ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் எல்லாருக்கும் தெரியணும்ல, எல்லாருமே ஹியூமன் தான், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சந்தேகங்கள் தான் வரும். ஸோ இதை தயவு செய்து மறந்துடாதீங்க. கண்டிப்பாக சாய்பாபாவோட நேரடி தரிசனத்தை நாம் பெறுவோம். நான் தான் சொன்னேன் உங்ககிட்ட, எதை நாம் நினைக்கிறோமோ அதை நம்ம செய்கிற அளவுக்கு நம்ம கைகளுக்கு மிகப்பெரிய ஆசீர்வதிச்சிருக்கார் நம்ம சாயப்பா. ஆனால் 48 நாட்களில் சத்தியமாக அவர் வருவார். ஸோ இனி நான் சத்தியம் பண்ண மாட்டேன், அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஸோ நான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் உங்கள் மனசுக்குள்ளே போகணும். அப்போ போனால் நீங்கள் அதன்படி செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா 48 நாட்களில் நிச்சயமாக ஏதாவது ரூபத்தில் அவர் வருவார். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப நாம் இதை வந்து என்ஜாய் பண்ணுவோம். அதே மாதிரி அடுத்த வருஷம் பாருங்கள், தைக்கு அப்புறம் தைனாவே நமக்கு தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். அவரோட ஒரே தரிசனம் தான் என் வாழ்க்கையே மாற்றுச்சு. ஸோ அதே போல் உங்களுக்கும் அந்த தரிசனத்தை பெறணும். அந்த தரிசனத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை இன்னமும் மாறணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.